கன்னியாகுமரி மணவாளக்குறிச்சியில் 2022-ஆம் ஆண்டு ஜோஹான் ரிஷி என்ற 4 வயது சிறுவன் நகைகளுக்காக கொல்லப்பட்டு அவருடைய சடலம் பீரோவில் மறைத்து வைக்கப்பட்டது. இந்த வழக்கில் குற்றவாளி பாத்திமாவுக்கு ஆயுள் தண்டனையும் கொலைக்கு உடந்தையாக இருந்த அவரது கணவர் சகாய சரோபினுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்து பத்மநாபபுரம் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நெல்லை பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியரால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு வழங்கக் கோரிய வழக்கில் அறிக்கை தாக்கல் செய்ய மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்த வின்சென்ட் ராஜேஷ் என்பவர் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்து வந்துள்ளார். இச்சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் புகார் அளித்த நிலையில் பல்கலைக்கழகம் சார்பில் 5 நபர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்றது. இந்நிலையில் வின்சென்ட் ராஜேஷ் மீது உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் குற்றம் சுமத்தப்பட்ட வின்சென்ட் ராஜேஷ் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய பல்கலைக்கழக விசாகா கமிட்டிக்கு உத்தரவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.